வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். நிஃப்டி 50 இன்னைக்கு 0.42% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 1.45% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty mid cap 150 1.09% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty small cap 250 index 1.21% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty micro cap 250 index 1.68% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. ஸோ மூணாவது கன்சிக்யூட்டிவ் டேவாக வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த மூணு ட்ரேடிங் செஷன்லேயே வந்து பாசிட்டிவ் நோட்டில் க்ளோஸ் ஆகியிருந்தாலும் மண்டே ட்ரேடிங் செஷனில் இருந்த லாஸை வந்து இது மேட்ச் பண்ணாது. ஸோ நம்ம மார்க்கெட் வந்து ஃபர்தராக வந்து டிக்ளைன் தான் ஆகிட்டு இருக்குது. அது வந்து தெளிவாகவே வந்து தெரியுது. இருந்தாலுமே இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மைக்ரோ கேப் ஸ்மால் கேப்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்திருக்குது. ப்ளஸ் சில குட் நியூஸஸுமே வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவ் சைனில் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து எப்படி தொடர போகுங்கிறது ஃபர்தராக வரக்கூடிய ட்ரேடிங் செஷன்ஸ்லாம் வந்து நமக்கு பார்க்க முடியும். செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து எஃப்எம்சிஜி செக்டார் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து -0.56% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ ஐடிசியுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 1.4% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ எஃப்எம்சி செக்டாரில் இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளும் டவுன் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து ஐடி செக்டாருமே வந்து ஒரு டவுன்ஃபால் தான் வந்து பார்த்துருக்குது. ஸோ ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்னைக்கு ஒரு டவுன்ஃபால் பார்த்துருக்குது. இது வரைக்கும் ஒரு 2 ட்ரேடிங் செஷனாக வந்து பாசிட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு அதுவுமே வந்து நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பிஎஸ்யூ பேங்க்ஸ்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்குது. 2.55% அளவுக்கு வந்து இன்னைக்கு அப் ஆயிருக்குது. ஸோ அடுத்து நிஃப்டியோட சார்ட் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் வந்து நிஃப்டி ஓப்பன் ஆயிருந்தது. ஒரு 150 பாயிண்ட் அளவுக்கு பாசிட்டிவ் நோட்டில் ஓப்பன் ஆயிருந்தது. இருந்தாலுமே market end of the trading session பார்த்தோம் அப்படின்னா ஒரு 98.60% அளவுக்கு வந்து அப் ஆகி 23,311 அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இன்னுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 23,300 அப்படின்னு இருந்த ஒரு சப்போர்ட்டு இப்போ அது வந்து மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்குது. இன்னுமே இந்த சப்போர்ட்டை உடச்சி மேலெலாம் ஒன்றும் போகலை. சப்போர்ட்டில் தான் வந்து இன்னும் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபர்தராக இது டவுன் ஆகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து நிறைய பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு ரிஸ்க்கான வந்து மூவாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஜனவரி 20க்கு அப்புறமும் ப்ளஸ் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபுல்லாக அவங்களோட பட்ஜெட்டை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகிறத பார்க்கலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதே வந்து நமக்கு நல்லது. சார், இது மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு 319 பாயிண்ட் வந்து சென்சஸ் வந்து அப் ஆகி 77,043 அப்படிங்கிற லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50 99 பாயிண்ட் வந்து கெயின் ஆகி 23,312 அப்படிங்கிற லெவல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நிஃப்டி 50யோட அவுட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்குது. 1% அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. டாப் கெய்னர்ஸ்ல பார்க்கும்போது HDFC life பார்த்தீங்க அப்படின்னா 8% அளவுக்கான ஏற்றத்தையும், L&T technology service பார்த்தீங்க அப்படின்னா 8% ஏற்றத்தையும் வந்து கொடுத்துருக்குது. HDFC life பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஏர்னிங் ரிப்போர்ட் வந்திருந்தது. ஸோ அதை தொடர்ந்து இவங்களோட ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது வந்து ப்ரைஸ் ஆகிருக்குது. மோஸ்ட்லி இந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸோட கான்ட்ரிபியூஷன் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. அதை தொடர்ந்து நோட்டபிள் கெய்னர்ஸில் பார்க்கும்போது பாரத் டைனமிக் இந்த கம்பெனி இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்குது. ஒரு 5% அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. முக்கியமான காரணம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு டிஃபென்ஸ் ஆர்டர் வந்து சிக்னிஃபிகண்டான அளவுக்கு வந்து கிடைச்சிருக்குது. செக்டார் ஹைலைட்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ரயில்வே செக்டார் வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது. ஏன்னா அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறதா வந்து ஒரு நியூஸஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் வந்து 2லேருந்து ஒரு 13% அளவுக்கான ஒரு ஏற்றத்தை வந்து பார்த்துருக்குது. அடுத்த தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா டெலிவரி அப்படிங்கிற ஒரு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா 2% அளவுக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்குது. இவங்க வந்து ஒரு ரேபிட் டெலிவரி சர்வீசஸ் வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காரணத்தினால இந்த ஸ்டாக் வந்து 2% அளவுக்கான ஏற்றத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ அடுத்து மார்க்கெட்டில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கோவிட்டுக்கு அப்புறமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கைங்கிறது வந்து ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அது ரிலேட்டடான ஒரு டேட்டாஸ் வந்து வந்திருக்குது. இந்தியாவில் 2025க்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நெட் யூசரோட எண்ணிக்கைங்கிறது 900 மில்லியன் அளவுக்கு வந்து உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. மோஸ்ட்லி இப்போ கரண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ரூரல் ஏரியாவில் 488 மில்லியன் அளவுக்கான யூசர்ஸ் வந்து இருக்காங்க. இது வந்து அர்பன் ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா 397 அளவுக்கான ஒரு யூசர் பேசிஸ் வந்து இருக்குது. ஸோ இ காமர்ஸ் ட்ரேடுன்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வந்து இன்னும் வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க மோஸ்ட்லி. இது வந்து ஒரு 105 மில்லியன் ஆன்லைன் ஷாப்பிங்க்கு வந்து மோஸ்ட்லி இவங்க வந்து கேஷ் ஆன் டெலிவரி தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் ஷாப்பிங் பண்ணுறதோட எண்ணிக்கைங்கிறது வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது ஃப்ளிப்கார்ட்டு, இன்ஸ்டாகிராம் இது மூலமாக வந்து ஆட்ஸ் பார்த்து அதுலேருந்து ஒரு ஷாப்பிங் வந்து பண்ணுறங்கிற ஒரு லெவலுங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. மோஸ்ட்லி வந்து ஒரு 870 மில்லியன் யூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட நேட்டிவ் லாங்குவேஜில் தான் வந்து இன்டர்நெட்டை வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. 57% பேர் வந்து அவங்களோட ஃபேவரட் கண்டென்ட்டை அவங்களோட ஓன் லாங்குவேஜ்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. FII, FPI and DII trading activity. இன்னைக்கு டிஐஐ பார்த்தீங்க அப்படின்னா 14,830 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 11,901 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது 2,928 கோடி அளவுக்கான அமௌண்ட் வந்து டிஐ வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டிஐ வந்து ஒரு கன்சிஸ்டண்டாக மார்க்கெட்டில் ஒரு அக்ரெசிவாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க கன்டினியூஸாக. எஃப்ஐஐ அண்ட் எஃபிஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது 11,077 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க எஃப்ஐஐ. 15,419 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது மார்க்கெட்டில் இருந்து இன்னைக்கு எஃப்ஐஐ ப்ளஸ் எஃபிஐ பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ் 4,341 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை மார்க்கெட்லேருந்து வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஐ வந்து அமௌண்ட்டை வெளியே எடுக்குங்கிறது வந்து அந்த ட்ரெண்ட் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. சொல்லப்போனால் வந்து இந்த வீக் வந்து ரொம்ப அக்ரெசிவாக வந்து அவுட்ஃப்ளோங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. இது பார்த்தாவே தெரியும். மண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4,800 கோடி ப்ளஸ் அடுத்து 8,000 கோடி, 4,500 கோடி, இப்போ வந்து 4,300 கோடி, இந்த அளவு ரேஞ்சில் தான் வந்து எஃப்ஐ வந்து அவுட்ஃப்ளோ வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ட்ரெண்டுங்கிறது வந்து ஸ்லைட்டாக கூட சேஞ்ச் ஆகலை. ஸோ இந்த ட்ரெண்ட் எப்போ வந்து சேஞ்ச் ஆகுதோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி போகிறதுக்கான சைனை வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். So top 5 gainers வந்து டாப் 5 லூசஸ். நிஃப்டி 50யில் டாப் 5 கெய்னர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா HDFC life, BEL Bell, SEBI, State Bank, SBI life, Shriram finance, Adani port. Top 5 losers பார்த்தோம் அப்படின்னா Trent, doctor Reddy, HCL technology, Tata consumers, Infosys. Nifty next 50யில் top 5 gainers பார்த்தோம் அப்படின்னா BEL, IRFC, Union Bank, Ambuja cement, Siemens. Top 5 losers பார்த்தோம் அப்படின்னா Torrent pharma, PIDL, Bosch, Motherson, Zomato. இதில் வந்து டாப் 5 லூசர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து கம்பெனிகளோட அப்டேட். வைசாக் ஸ்டீல் இந்த கம்பெனி வந்து பார்க்க போகிறோம். யூனியன் கேபினட் பார்த்தீங்க அப்படின்னா RINL, அதாவது ராஷ்டிரிய இஸ்பாட் நிகாம் லிமிடெட், இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்டோட ஓன் ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு. இது ஆந்திராவில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த கம்பெனி வந்து ஃபினான்ஷியலாக வந்து நிறைய ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக வந்து யூனியன் கேபினட் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு 10,000 கோடி அளவுக்கான ஒரு ஃபினான்ஷியல் பேக்கேஜ் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. RINL அவங்களோட கடன்களை வந்து குறைக்கிறதுக்கு இது உதவும். RINL இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35,000 கோடி அளவுக்கான அப்ராக்சிமேட்டான ஒரு லையபிலிட்டி கடன் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த 10,000 கோடிங்கிறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டீல் பிளான்ட்டுங்கிறது வைசாக் ஸ்டீல் பிளான்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதோட ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 7.5 million ton integrated steel plant product வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. இது விசாகப்பட்டினம் ஆந்திரா பிரதேசத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. அடுத்து பாரத் டைனமிக் லிமிடெட் இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து. அதாவது medium range surface to air missile MRSAM அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஆர்டர் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதோட வேல்யூன்னு பார்க்கும்போது 2960 கோடி அளவுக்கான வேல்யூவாக வந்து இது இருக்க போகுது. ஸோ இந்த கம்பெனி வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஒரு கிரிட்டிக்கல் காம்பனண்ட் வந்து வெளியிருந்து இவங்க வந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இப்போ இவங்க இண்டிஜினியஸாக இவங்களே வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணி இந்த வெளியிருந்து வந்த இந்த இம்போர்ட் மெத்தடை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மூலமாக தான் வந்து இவங்களுக்கு இந்த ஆர்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகி கிடச்சிருக்குது. ஸோ இது வரைக்கும் செப்டம்பர் 30 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயரில் இந்த கம்பெனிக்கு 18,852 கோடி அளவுக்கான ஆர்டர் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு 20,000 கோடி வந்து பைப் லைனில், அதாவது அடுத்த ஒரு லைனப்பில் வந்து இவங்களுக்கு இருக்குது. கரண்ட்லி இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1200 அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே கம்பெனிகள் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரயில்வே கம்பெனிகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. IRFC stock பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு 11% அளவுக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்குது லாஸ்ட் ஒரு 3 ட்ரேடிங் செஷனில். அதே மாதிரி NTPC வந்து இவங்களுக்கு ஒரு 250 கோடி அளவுக்கான ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி என்டிபிசி வந்து ஒரு 3167 கோடி அளவுக்கான கோல் மைனிங் ப்ராஜெக்டில் வந்து இவங்க பிட்டை வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் என்டிபிசி வந்து அந்த ஆர்டரை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இர்கான் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9% அளவுக்கான ஏற்றத்தை வந்து பார்த்துருக்குது. இது ப்ரீவியஸ்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50% அளவுக்கு வந்து இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. இதோட பீக்கில் இருந்து 351 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ்ல இருந்து. அதே மாதிரி ஆர்விஎன்எல்லுமே வந்து இன்னைக்கு ஒரு 11% அளவுக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்குது. இந்த கம்பெனியுமே வந்து ஒரு 3200 கோடி அளவுக்கான ஒரு ஆர்டர் வந்து பிஎஸ்என்எல்கிட்ட இருந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இந்த கம்பெனியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு 6 மாதத்துல வந்து ஒரு 45% அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா HFCL limited இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். HFCL limited பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான கான்ட்ராக்ட் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ஒர்த் பார்த்தோம் அப்படின்னா 2500 கோடியாக வந்து இருக்குது. இது வந்து பாரத் நெட் ஃபேஸ் 3 ப்ராஜெக்ட் பஞ்சாப்ல வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கான ஒரு கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது வந்து டெலிகாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல ஒரு மைல்ஸ்டோன் ப்ராஜெக்டாக வந்து பார்க்கப்படுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டிசைன், சப்ளை, கன்ஸ்ட்ரக்ஷன், மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் வந்து பண்ண போகிறாங்க. அதாவது mid mile network under the DBOM model அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பண்ண போகிறாங்க. இது எக்ஸ்பெக்டட் கம்ப்ளீஷன் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷமாக வந்து இருக்குது. ஸோ ஃபினான்ஷியல் பிரேக் டவுன் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த 2500 கோடியில் பார்த்தீங்க அப்படின்னா 1244 கோடி வந்து அவங்களோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க, மெட்டீரியல்ஸ் வாங்குறது அந்த மாதிரி விஷயங்கள்ல. அதே மாதிரி 746 கோடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சராக வந்து இருக்க போகுது. 509 கோடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எக்ஸிஸ்டிங் ஆப்ரேட்டிங் நெட்ஒர்க்ஸை வந்து மாடிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களில் வந்து அமௌண்ட்டை செலவு பண்ண போகிறாங்க. ஸோ இதோட மார்க்கெட் இம்பேக்ட்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து 5.40% அளவுக்கு வந்து அப் ஆகி 102 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் வந்து பிஎஸ்சியில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அடுத்து IRFC Indian railway financial corporation இந்த கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஆர்டர் வந்து இவங்க வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க NTPCக்கு. இவங்க வந்து ஒரு 8 BOBR rack worth of compartment வந்து NTPCக்கு ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. இதோட ஒர்த் பார்த்தீங்க அப்படின்னா 250 கோடியாக வந்து இருக்குது. இது வந்து 20 ரேக் கொண்ட ஜென்ரல் பர்பஸ் வேகன் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமுக்குள்ள வந்து இது வரப்போகுது. இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இது வந்து 137 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது 1.3% வந்து இருக்குது, அப்பா இருக்குது. இது வந்து 6 மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா 36% அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. இதோட ஆவரேஜ் ட்ரேடிங் ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 50 ரூபா வந்து இருக்குது. இது வந்து இன்னமும் வந்து ஒரு 64% அளவுக்கான ஒரு இறக்கத்தை பார்க்கறதுக்கான ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது. ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்னு பார்க்கும்போது IRFC பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோவர் பெட்டாக வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
3167 கோடி அளவுக்கான ஒரு பிட் வந்து இவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது ஒரு கோல் பிளாக் இதில் வந்து. ஸோ இது இந்த பிட்டுங்கிறது பார்த்தோம் அப்படின்னா என்டிபிசியோட ஆப்ரேஷன்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம எல்லா நியூஸஸுமே வந்து பார்த்துட்டோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இது வந்து அந்த டெட் கேட் பவுன்ஸோட ஒரு தொடர்ச்சியாக தான் இதுவும் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து டர்ன் அரவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு பெரிய நியூஸஸ் வந்து எதுவுமே வரலை இன்னுமே. பட் சில சில பாசிட்டிவ் நியூஸஸ் வந்து வந்திருக்குது. ஸோ மிடில் ஈஸ்டில் காசா ப்ளஸ் வந்து இஸ்ரேல் இவங்களுக்கு இடையில நடந்த அந்த வார் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிடில் ஈஸ்டில் இருந்த ஒரு டென்ஷனுங்கிறது வந்து விலகி இருக்குது. அதே மாதிரி ட்ரம்ப் அவர் பதவி ஏற்க போகிறாரு. ஸோ அதனால வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸஸ் வந்திருக்குது. ஸோ அதுலேயும் சில கிளாரிஃபிகேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்குது. நமக்கு வந்து பெரிய அளவுக்கான ஒரு நெகட்டிவ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் இது எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டில் வரக்கூடிய ஒரு நியூஸஸ் தான். இது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து நமக்கு தெரியாது. ஸோ எதாக இருந்தாலும் வந்து நமக்கு வந்து ஜனவரி 20க்கு அப்புறம் தான் வந்து ட்ரம்ப் அஃபிஷியலாக பதவி ஏற்று அவர் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கும்போது தான் வந்து நமக்கு கிளியராகவே எல்லாமே தெரியும். அதே மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் வந்து மூணாவது வருஷமாக வந்து ரூல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இயர் ஃபினான்ஷியலாகவே ஆல்ரெடி வந்து நம்ம கண்ட்ரியை வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் பட்ஜெட்டை வந்து அவங்க தாக்கல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த காரணத்தினாலையும் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் சைன் காட்டுற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஐஸ் வந்து இன்னுமே செல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த ட்ரெண்ட் வந்து இன்னும் சேஞ்ச் ஆகலை. அந்த ட்ரெண்ட் எப்போ நமக்கு சேஞ்ச் ஆகுதோ அப்போ தான் வந்து நம்ம ஒரு கிளியராக வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி போக போகுது அப்படிங்கிறது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஒரு சைடு வேஸில் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பேஸில் தான் இன்னுமே இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக் வந்து இந்த ஒரு 23,300 அந்த ஒரு ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் ஃபர்தராக டவுன் ஆகி 22,200 டு 22,400 அந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கான ஒரு ப்ராபபிலிட்டி தான் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ கவனமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.